ஆலமரத்தின் விழுதுகளுக்குள் உருவாக்கப்பட்ட அக்கறை காளி கோவில்.
அப்போல்லாம் இதெல்லாம் ஒரே காடு மாதிரி இருக்கும். பகலில் கூட ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை தனியாக கூட சாமி கும்பிட வர மாட்டாங்க. உள்ள அம்மன் சின்ன அம்மன் அப்படியே ஒரு பக்கத்தில் ஒரு ஒரே ஒரு அம்மன் தான் இருப்பாங்க. அம்மனாண்ட உத்தரவு வாங்காத நாங்கள் எந்த காரியமும் செய்ய மாட்டோம்.
அக்கறை காளி கோவிலில் நிலவும் ஆச்சரிய நம்பிக்கைகள்.
Marmam.
Villupuram மாவட்டத்தில் திண்டிவனத்தில் இருந்து சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து ஒரு பாதை பிரிந்து செல்கிறது. வயல் சூழ்ந்த அந்த பாதையில் சுமார் நான்கு கிலோமீட்டர் பயணிக்கும் போது நெடிமோழியனூர் என்கிற ஊர் வருகிறது. இங்கு சங்கரபரணி என்கிற பெயரில் ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஆற்றின் மறுகரையில் அமைந்திருக்கும் ஆலயம்தான் அக்கறை காளியம்மன். இந்த அக்கறை காளியம்மன் பற்றி ஆச்சரியமான பல தகவல்கள் கிடைத்த நிலையில்தான் அந்த கோவிலை நோக்கிய நமது பயணம் அமைந்திருந்தது. அக்கறை காளி கோவிலை அடைந்ததும் முன்புறத்தில் முப்பத்தி ஏழு அடி உயரத்தில் காளி சிலை உருவாக்கப்பட்டிருக்க, அதன் முன்பு சிவன் கோவில் நந்தி போல மண்டியிட்ட நிலையில் காண கிடைத்தது சிங்கத்தின் உருவம். இவற்றை கடந்து சென்றபோதுதான் அந்த ஆச்சரியமான காட்சி காண கிடைக்கிறது. ஆம், ஆலமரத்தின் விழுதுகள் சூழ்ந்த இடத்தின் நடுவில் ஒரு சிறிய ஆலயம் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த கோவிலின் உள்ளே காளியம்மன் சிலை காண கிடைக்கிறது. இதன் அருகில் ஒரு கல்லும் அதன் அருகில் ஏழு கற்களும் வைக்கப்பட்டிருந்தன. இவைதான் ஆதிகாலத்திலிருந்து வழிபடப்பட்டு வந்த அக்கறை காளியம்மன் மற்றும் கன்னிமார் தெய்வங்களின் வடிவங்களாக கூறப்படுகின்றன. பிற்பாடுதான் இந்த காளி சிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அக்கறை காளி எப்படி உருவானது என்பதன் பின்னணியில் ஆச்சரியமான ஒரு நெடுங்கதை கூறப்படுகிறது.
அது கணக்கன் என்கிற ஒரு கொடியவன் ஊர் மக்களை துன்புறுத்திய கதை. ஊரில் இருந்த அம்மன் கோவிலுக்கு கூழ் ஊற்ற வேண்டும் என்று ஊர் மக்கள் கூறியதையும் கேட்காமல் தனது நிலத்தில் கட்டாயப்படுத்தி கணக்கன் வேலை வாங்கியதாகவும், இது பொறுக்காமல் அக்கறை காளி அவனை இழுத்து வந்து இந்த இடத்தில் கிழித்து போட்டுவிட்டதாகவும் சொல்கிறார்கள்.
இந்த அம்மா வந்து ஒரு கணக்கனுக்கு வேலை செஞ்சுருந்தாங்க. வேலை செய்யும்போது கணக்கு என்ன பண்ணிட்டான், அவனுக்கு ஒரு ஆயிரம் ஏக்கர் நிலம். அவங்களுக்கு இப்போ அவங்க அடிமையாக போயிட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலில் நாங்கள் கூழ் ஊற்ற போகிறோம், நாங்கள் வர முடியாது, எங்கள் சொந்த வேலை இருக்குதுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. உனக்கு அவன் கோயில் முக்கியம் இல்லை, என் நெல்லிப்புறம் நடணும், நான் நடணும், நான் நெல்லிப்புறம் அதுங்க நெல்லி அறுக்கணும், நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறப்பில்ல. நாங்கள் வர முடியாது, எங்கள் கோயில் சாமி தான் முக்கியம், எங்களுக்கு கூழ் தான் ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் முடிய முடியாது ஆன உடனே வர முடியாதா, உன்னை என்ன பண்ணுறான் பாருன்னு சொல்லிட்டு வாடி பிடின்னு பேச துணிச்சிட்டான். திரும்ப என்னை யாரோட வந்து மோதி பார்க்குற, ஏய் நான் எட்டு வேலை தண்ணி நீ செய்யணும், உன் இஷ்டமே என் இஷ்டமே, நான் கொடுக்குற சம்பளம்டி, நீ எனக்கு தாண்டி வேலை செய்யணும், உன்னை என்ன பண்ணுறே பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்ல ஆரம்பித்த உடனே இவங்களுக்கு கோபம் அதிகமாக வர ஆரம்பிச்சிது. இவன் மட்டும் இந்த அம்மாவுக்கு எனக்கு ஆக்ரோஷம் வந்த உடனே தூக்கி கீசி கடாச்சிட்டு இந்த அக்கறை காளியம்மன் வந்து இங்கே முட்டி போட்டுட்டு இந்த அம்மா வந்து அப்போ வந்து உட்காந்துட்டு அந்த இடம் இந்த இடம்
அக்கறை காளி இரண்டு கால்களையும் முட்டி போட்ட நிலையில் கணக்கனை வதம் செய்த கல் என்பதாக இங்கிருக்கும் ஒரு கல்லை காட்டுகிறார்கள். கணக்கன் கல் என்று அழைக்கப்படும் அந்த கல்லில் இரண்டு முட்டிக்கால்களின் தடம் இருப்பதாக சுட்டிக்காட்டுகிறார்கள்.
கணக்கனை கீசி போட்டு அந்த பாதம் அதை கொண்டு வெளியே வச்சுட்டு அவனையும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஈடுபட்டுக்கணும். அம்மா வந்து உள்ளே உட்காந்துட்டாங்க. அவன் வெளியில் அவனை கும்பிட்டுட்டு தான் அவங்க உள்ளே வர மாரி ஃபஸ்ட்டு அவனை கும்பிட்டுட்டு பாத பூசை பண்ணிட்டு தான் அப்புறம் நாங்கள் வந்து உள்ளே வந்து அவங்கள ச ச சந்திக்கிற மாரி அந்த அம்மா காட்சி கொடுத்தாங்க. அதேமாதிரி அவங்க அவங்க அந்த கணக்கனை வந்து நாங்கள் வெளியே வச்சுட்டு அந்த அம்மா உள்ளே இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவனை கும்பிட்டு அந்த கணக்கனை கும்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்து அந்த அம்மாவை கும்பிட்றோம் இது வரைக்கும்.
இந்த இடம் ஆரம்பத்தில் அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது என்றும், சிறிய அளவில் இருந்த ஆலமரம் தற்போது பிரம்மாண்டமாக விழுதுகளை பரப்பி நிற்கிறது என்றும் ஊர் மக்கள் கூறுகிறார்கள். ஊர் மக்கள் இந்த பகுதிக்கு வருவதற்கு அச்சப்பட்டிருந்த காலகட்டமும் இருந்திருக்கிறது. ஆனாலும் இங்கு வந்து அக்கறை காளியின் அனுமதி பெறாமல் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டோம் என்பதாக சொல்கிறார்கள்.
பத்து வயது இருக்கும்போதே நாங்கள் வந்து இந்த இடம்லாம் ஆடு மாடு மேய்ச்சிக்கின்னு இருக்கொள்ளலாம். இந்த மரம் இப்படியே இதை விட கொஞ்சம் சின்னதாக இருந்தது.
இப்போ கொஞ்சம் அப்படி சொத்துல விழுது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அப்போல்லாம் இதெல்லாம் ஒரே காடு மாதிரி இருக்கும். பகலில் கூட ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை தனியாக கூட சாமி கும்பிட வர மாட்டாங்க. உள்ள அம்மன் சின்ன அம்மன் அப்படியே ஒரு பக்கத்தில் ஒரு ஒரே ஒரு அம்மன் தான் இருப்பாங்க. பழைய அந்த பெரிய பெரிய அம்மன்லாம் கிடையாது. அப்போ ஊர்க்காரங்க வருவாங்க. அப்படியே அந்த நேராக வந்து அந்த கோயில் அந்த அம்மனாண்டை வந்து அபிஷேகம் பண்ணிட்டு திருவிழான்னா கரம் எடுத்துன்னு சோடிச்சுன்னு போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் இருந்திருந்து. ஏதோ ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பௌர்ணமி செய்யலாம்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு நாங்கள் ஒரு ஒரு நாற்பது நாற்பத்தி ஏழு இளைஞர்கள்லாம் அப்போத்தி இதுக்கு இளைஞர்கள்லாம் ஒன்றா கூடி நாங்கள் வந்து பௌர்ணமின்னு ஒன்று கார்த்திகை மாதம் முத முத ஆரம்பித்து வச்சோம் எண்பத்தி தொண்ணூற்றி ஏழில். அதுலேருந்து விடாமல் பௌர்ணமி அமாவாசை பூஜை செய்துன்னு வரோம். எங்களுக்கு வந்து கிராம தேவதை. இந்த அந்த அம்மனாண்ட உத்தரவு வாங்காத நாங்கள் எந்த காரியமும் செய்ய மாட்டோம். ஊரில் நல்லதோ கெட்டதோ, நல்லது செய்கிறதா இருந்தாலும், ஒரு தேர் திருவிழா செய்கிறதா இருந்தாலும், ஊரில் சொந்த விஷயமா வந்து ஒரு நிலம் வாங்கலாம், ஒரு கல் பொருளை கல்யாணம் பண்ணலாம், ஒரு பொண்ணு கட்டி விடலாம்னு சொல்லிட்டு ஒரு என்ன ஏற்பாடு பண்ணாலும் இந்த அம்மனை வந்து வணங்கி அவங்கக்கிட்ட உத்தரவு கேட்காத நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். அது எங்களுக்கு பாரம்பரிய குல பாரம்பரிய பழக்கமாக வந்துன்னு இருக்குது.
இதனுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரத்தின் கீழே இந்த அம்மன் அமைஞ்சிருக்குது தான் பெரிய சிறப்பே இது. அதான் இந்த அம்மன்கிட்ட வந்து நம்பி வந்தவங்க கைவிட்டதே கிடையாது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அக்கறை காளின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மனுக்கு வந்து பால் பூஜை மட்டும்தான். வேண்டுதலுக்கு வரவங்க கோழி அறுக்கிறதோ ஆடு அறுக்கிறதோ அந்தபடி அதுபடி ஒன்று எதுவுமே இல்லை. சுற்றி விட்டு அப்படியே போயிடுவாங்க. அந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலமரத்து மேலே தான் மேய்ஞ்சிட்டு இருக்கும், வேறு எங்கேயும் போகாது. அதை கா கொடுக்குறதோ பலி கொடுக்குறதோ எதுவும் கிடையாது.
காளியம்மன் இங்கே நாக வடிவில் உலா வருவதாகவும் இங்கிருக்கும் காளியம்மன் சிலை மீது நாகம் படுத்திருப்பதை பல முறை பார்த்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். இதனால் கருவறைக்குள் செல்வதற்கு முன்பாக கைத்தட்டிவிட்டுதான் செல்வார்களாம். ஆனாலும் சில நேரங்களில் நாகம் வெளியேறாமல் காளியம்மன் சிலை மீது படுத்தபடி இருக்கும் என்றும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இங்கேயே இருந்தால் கூட அந்த நாகம் எதுவும் செய்யாது என்றும் கூறுகிறார்கள்.
இந்த அம்மன் வந்து தெய்வ அம்சமாக பொருந்தி தெய்வ அம்சம் பொருந்திய அம்மனாக இருந்தாலும் நாக வடிவாக அம்மனை நேராக நாங்கள் பார்க்கலாம் பார்க்கவில்லை என்றாலும் நாங்கள் நாக வடிவாக அந்த அம்மனை தினம் தினம் தரிசித்து கொண்டு தான் இருக்கின்றோம். அந்த அம்மன் நாக வடிவாக இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் சுற்றி வருவாங்க. அது உள்ள மூலஸ்தானத்துலேயும் அந்த அம்மா மேலே ஏறி படுத்துன்னு இருப்பாங்க. நாங்கள் பூசையில் இருக்கிறவங்க உள்ள கோயிலுக்கு போனால் கதவை தட்டிட்டு தான் உள்ளே போக முடியும். அப்படி கதவை தட்டி போனாலும் ஒரு ஒரு நாளைக்கு சாமி மேலேயே அந்த அம்மன் மேலேயே படுத்துக்கின்னு போகாத கூட உக்காந்துருக்கும், அது மேலே படுத்துனே இருக்கும். நாங்கள் வெளியே வந்து போ போ போன்னு சொன்னால் தான் போவோம். அந்த மாதிரி அந்த அம்மன் தெய்வ சக்தி இருக்குதோ இல்லையாலாம் அதை விட நாங்கள் அந்த அம்மனை நாக வடிவாக நிறைய பார்த்துருக்கோம், நிறைய நாங்கள் வணங்கியிருக்கிறோம். நாங்கள் இந்த இடத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே நாங்கள் படுத்துருந்துருக்கிறோம். எங்களுக்கு வந்து எந்த இது வரைக்கும் அந்த அம்மா இந்த இடத்துல படுத்திருந்து அந்த அம்மா எங்களை தே எங்களை என்ன செய்தாங்க, தொந்தரவு பண்ணாங்கன்னா இது வரைக்குமே கிடையாது. இந்த நாங்கள் எங்கள் பிள்ளையா பிறந்து இந்த எனக்கு அறுபத்தஞ்சி வயசு ஆகுது. இந்த அறுபத்தஞ்சி வயசு வரைக்கும் நமக்கு இந்த இடத்துல இந்த இடத்துல போய் இந்த கோயிலுக்கு போய் இப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்னு சொல்லிட்டு எதுவும் சொல்ல முடியாது.
கோவிலுக்குள் அம்மன் சிலைக்கு மேல் பகுதியில் ஒரு பெரிய துளை இருப்பதன் பின்னணியிலும் வித்தியாசமான நம்பிக்கை சொல்லப்பட்டது.
இந்த கோவிலுக்கு கோபுரம் கட்டினால் அது திருவண்ணாமலை கோபுரத்தை விட உயரமாக இருக்க வேண்டும் என்றும், கதவு போடும் சத்தம் காஞ்சிபுரத்திற்கு கேட்க வேண்டும் என்றும், மணி ஒலிக்கும் சத்தம் மதுரைக்கு கேட்க வேண்டும் என்றும் ஒரு ஐதீகம் இருப்பதாக கூறுகிறார்கள். அப்படி செய்ய முடியாது என்பதால் தான் இந்த கோவிலுக்கு கோபுரம் கட்டப்படவில்லை என்கிற விளக்கத்தை முன்வைக்கிறார்கள்.
காளி கோயில் கட்டாததுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், இதை மாதிரி வந்து கோபுரம் கட்டினாக்கா திருவண்ணாமலை தெரியணும் கோபுரம், கதவு சாத்தினாக்கா காஞ்சிபுரம் கேட்கணும், மணி அடித்தாக்கா காமாட்சி அம்மன் கோயில் கேட்கணும், காஞ்சிபுரம் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கேட்கணும். அப்படின்னா கோயில் கட்டு அப்படின்னு ஒரு ஐதீகம். இல்லைனாக்கா திறந்த வெளியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட விட்டாச்சு. இப்போ மூடி வச்சுக்கிற கோயிலுக்கு அம்மன் சிரசுக்கு நேராக கேப்பு விட்டு வச்சுக்கிறோம். அதனால் மூடக்கூடாதுன்ற ஒரு ஐதி ஐதீகம் இருக்குது. அதனால் கோபுரம் கட்டலை, அதோடு நிற்கிது.